ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam சேனலில் ஒரு சுவையான keeraikadayal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் கால் கப் அளவு பாசிப்பருப்பு, ஒன் எயிட் கப் அளவு துவரம்பருப்பும் சேர்த்துட்டு இதை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இதோட இருபது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. இது மூழ்கிற அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதோட கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூணு விசில் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு பருப்பு சூப்பராக வெந்து வந்துடும். நீங்கள் என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பருப்பு வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்திருக்கு. இது ஒரு அகலமான பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். பருப்பை எடுத்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சுத்தம் பண்ணி கழுவி வச்சுருந்த கீரையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கட்டு கீரையை வந்து நல்லா இந்த மாதிரி சேர்த்துருங்க. கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம கீரை சமைக்கும் போது மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கீரை வந்து கசப்பு டேஸ்ட்டாக மாறிடும். அதனால மூடி போடக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ கீரையோட நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் அளவு நம்ம சுகர் சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வதக்கி விடலாம். நம்ம வதக்க வதக்க கீரையில் இருக்கிற தண்ணியிலேயே நமக்கு நல்லா வேக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு ஒரு வேளை ட்ரையாக இருந்ததுன்னா குக்கரை லைட்டாக அலசிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வதக்கி விடணும். இதை வதக்கும் போதே நமக்கு வந்து நல்லா தண்ணி விட்டு அந்த தண்ணியிலேயே கீரை நல்லா வேக ஆரம்பிச்சிடும். ஒரு மூணு நிமிஷம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா கீரை நமக்கு இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இன்னமும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து கீரை வந்து நல்லாவே வெந்து வந்துடும். நம்ம நல்லா வந்து அடிப்பிடிக்க விடாமல் நல்லா கிளறி கிளறி விடணும். நம்ம இந்த மாதிரி கீரை செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கீரை வந்து இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துட்டு நல்லா நம்ம பொரிய விடணும். நல்லா சிம்லேயே வச்சு நல்லா பொரிய விடுங்க. நல்லா பொரிஞ்சது அப்படின்னா தான் நமக்கு நல்லா வாசமாக இருக்கும். இது நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டு கலராக வர்ற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இதோட கொஞ்சம் நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம இறக்கி வச்சிருந்த கீரையில் வந்து இதை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மத்தை எடுத்து நம்ம சூட்டோடவே வந்து நல்லா நம்ம வந்து கடைய ஆரம்பிச்சிடலாம். நம்ம சூட்டோடவே கடையும் போது நமக்கு சீக்கிரமாகவே நல்லா கடைஞ்சு வந்துடும். நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் கடையிறதுக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நம்ம நல்லா கைவிடாமல் கடைஞ்சோம் அப்படின்னா நமக்கு சூப்பராக கீரை ரெடி ஆயிரும். உங்ககிட்ட மத்து இல்லை அப்படின்னா உங்களுக்கு கீரை நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் நமக்கு நல்லாவே கீரை கடைஞ்சி வந்துடும். இந்த மெத்தடில் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடு நல்லா குலைவாக ஆக்கி இந்த கீரையை போட்டு இன்னும் கொஞ்சம் நெய் போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கீரையை நல்லா கடைஞ்சதுக்கப்புறமா இதில் ஃபைனலாக ஒரு டீஸ்பூன் அளவு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இன்னும் கீரையோட வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கீரை வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கசப்பு சுவையெல்லாம் இருக்காது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு Virumbi Unnalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.